அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது ஆடி மாதத்தினுடைய கடைசி நாளான வெள்ளிக்கிழமை அன்று வரவிருக்கின்ற வரலட்சுமி விரத பூஜை, விரதங்கள் மேற்கொள்ள உகந்த நேரம் என்ன என்பதை பற்றின தகவலையும் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். வரலட்சுமி விரதம் அப்படின்னாலே பெண்கள் பூஜை செய்து மகாலட்சுமியை வழிபடுவாங்க. வரலட்சுமி விரதம் பூஜை செய்தால் உடனடியாக திருமண யோகம் கைகூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மி பூஜை செய்யும் போது நம் வீட்டுக்கு வரும் விருந்தினர்களை நாம் எப்படி உற்சாகமாக வரவேற்போமோ அதே மாதிரி வாசலில் நின்று லக்ஷ்மியை பாவனை செய்து அழைக்க வேண்டும். வரலட்சுமி விரத பூஜை நடத்தப்படும் வீடுகளில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். லக்ஷ்மி கடாட்சம், நீண்ட ஆயுள், புகழ் இந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும். அந்த லக்ஷ்மி மகாலட்சுமி வழிபடுறவங்க வீட்டில் பதினாறு வகை செல்வங்களையும் வழங்கக்கூடிய மகாலட்சுமி தேவியை நினைத்து இருப்பது வரலட்சுமி விரதம். மங்களத்தையும் மாங்கல்ய பலத்தையும் அளிக்கக்கூடிய இந்த விரதத்தை கன்னி பெண்களும் திருமணமான சுமங்கலி பெண்களும் கடைபிடிக்க வேண்டும். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகின்றது. அதாவது ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையான இன்று. இந்த நாளில் பெருமாளுக்குரிய ஏகாதசி மற்றும் துவாதசி திதிகள் சேர்ந்து வருவதும் சிறப்பாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் தான் பூராட நட்சத்திரமும் மூல நட்சத்திரமும் இணைந்து வருதுங்க. இத்தனை சிறப்புகள் வாய்ந்த இந்த வரலட்சுமி விரதம் அனைத்து தெய்வங்களின் அருளையும் பெற்று தருவதற்கு ஏற்ற நாளாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த மகாலட்சுமியை வீட்டிற்கு அழைக்க உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி மாலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, ஆகஸ்ட் பதினாறாம் தேதி காலை ஆறு மணி முதல் ஏழு இருபது வரை ஆகுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜைக்கான உகந்த நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலை வெள்ளிக்கிழமை, அதாவது ஆகஸ்ட் பதினாறாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் பத்து இருபது மணி வரையும், அதுபோல் மாலை ஆறு மணிக்கு மேல். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதம் கடைபிடிக்கிற முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காயில் வந்து மஞ்சள் பூசி குங்குமம் இட்டு அம்மன் திருமுகத்தை வச்சிடணும். அம்மனோட முகம் வந்து சந்தனத்தால் செஞ்சோ அல்லது வெள்ளி முகமோ வச்சோ வாசலுக்கு அருகில் அம்மனை வியாழக்கிழமையான இன்று இரவே வந்து நம்ம வச்சிடணும். அதுக்கப்புறம் நாளைக்கு வரலட்சுமி விரதம் அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதிகாலையில் குளிச்சுட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு விரதத்தை ஆரம்பிச்சிருங்க. பின்னர் பூஜை செய்ய போகும் இடத்தில் இழை கோலம் போட்டு சுத்தமான ஒரு தட்டில் வந்து அட்சதையை பரப்பி அம்மனை ஆவாகனம் செய்ய போகும் கலசத்தை வச்சிருங்க. கலசத்தினுள்ள அட்சதையை வெற்றிலை பாக்கு, மஞ்சள், ஒரு வெள்ளிக்காசு மற்றும் எலுமிச்சை பழம் இது எல்லாத்தையும் வச்சுட்டு மாவிலையை கலசத்தின் மேலே வச்சிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காயை வச்சிருங்க. தேங்காயில் மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அம்மனோட முகத்தை கலசத்தோடு இணைச்சி வச்சு விளக்கேற்றி வெண்பொங்கல் நிவேதனம் செஞ்சிருங்க. அதுக்கப்புறம் பிள்ளையாருக்கு பூஜை செய்யுங்க. அஷ்டலக்ஷ்மிகளுக்கு பிடித்தமான அருகம்புல் தூவி இந்த பிள்ளையாருக்கு பூஜை செய்யலாம். பூஜையின் போது மகாலட்சுமி சோஸ்திரம், அஷ்டலக்ஷ்மி சோத்திரம், கனகதாரா சோத்திரம் ஆகியவற்றை நீங்கள் படிக்கலாம். இதையெல்லாம் கடைபிடிக்க முடியாதவங்க, பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க, சில பெண்கள் உடல் பிரச்சனை காரணமாக இந்த வரலட்சுமி விரதத்தை வரும் வெள்ளிக்கிழமை கடைபிடிக்க முடியாவிட்டால் அடுத்து வரும் வெள்ளிக்கிழமை தினத்தில் கடைபிடிக்கலாம். அப்போதும் கடைபிடிக்க முடியாவிட்டால் அடுத்து வரும் வெள்ளிக்கிழமை தினத்தில் கடைபிடிக்கலாம். இந்த ஒன்பது நாட்களுக்குள்ள, வெள்ளிக்கிழமையிலிருந்து வர ஒன்பது நாட்களுக்குள்ள நம்ம இந்த விரதத்தை மேற்கொண்டால் மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அந்த அன்னைக்கு வீட்டுக்கு வர்ற சுமங்கலிகளுக்கு எல்லாமே நீங்கள் வந்து வெற்றிலைப்பாக்கு தாம்பூலம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. வீட்டிற்கு வரும் சிறு குழந்தைகளுக்கு கூட எதுவுமே தராமல் இருக்கக்கூடாது. நீங்கள் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வந்து கன்னியா குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுத்து உங்களுடைய அந்த புண்ணியத்தை தேடிக்கோங்க. இந்த கலசம் வைக்க முடியாதவங்க, கலசம் வைக்கிற பழக்கம் இரு இல்லாதவங்க கூட இந்த வரலட்சுமி பூஜையை நம்ம வீட்டில் சிம்பிளான முறையில் நம்ம மகாலட்சுமியோடைய ஃபோட்டோ இருந்தால், திருவுருவப்படம் இருந்தால் அந்த திருவுருவப்படத்துக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நீங்கள் வந்து பூ அலங்காரம் செஞ்சு நீங்கள் வந்து சின்னதாக வந்து பாயசம் நிவேதனமோ அல்லது சர்க்கரை பொங்கல் நிவேதனமோ வச்சு நீங்கள் வந்து இந்த லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லி நீங்கள் வந்து இந்த பூஜையை முடிச்சுக்கலாம் என்ற இந்த நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமானதாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.